ஒரு விஷயத்தை தொடர்ந்து கவனிக்க முடியலங்கிறது தான் இங்கே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. சரி, நம்மளை விடுங்க, குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நிறைய உளவியலாளர்கள் இந்த விஷயத்தை வர சில ஆப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது நான் பேர்லாம் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு அது அமைதியாக இருக்கணும்னா தியானம் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். தூங்குற அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. யாராவது ஒருத்தர் ஸ்லோ டவுன் ஆகும்போது யாராவது ஒருத்தர் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க, யாராவது ஒருத்தர் டிமோட்டிவேட் ஆகும்போது யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணி நூறு இல்லை ரெண்டாயிரம் மடங்கு வேலைகளை அன்றைக்கி செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். டிஸ்ட்ராக்ஷன், கவன சிதறல் வந்து பரவிக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. AttentionSpan இது வந்து ரொம்ப குறுகி பதிமூணு செகண்ட் தாங்க இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆய்வுகள் நிறைய அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை தொடர்ந்து கவனிக்க முடியலங்கிறது தான் இங்கே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. சரி, நம்மளை விடுங்க, குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப பெரிய சேலஞ்ச் தான். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பாடத்தை நடத்தக்கூடிய டீச்சராக இருக்கட்டும், ஒரு மணி நேரம் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிற ஒரு செமினாராக இருக்கட்டும், மூணு மணி நேரம் எழுதக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், இவர்கள்லாம் பதிமூணு செகண்டுக்கு மேலே கவனத்தை குவிக்க முடியல, AttentionSpan அவங்களுக்கு அதுக்கு மேலே இல்லைன்னா அவங்களுடைய எதிர்காலம் எவ்வளோ பெரிய கேள்விக்குறியை சந்திக்கும்ல. ரைட், இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷனை தடுக்கக்கூடிய ஏழு வழிகள் மாணவர்களுக்காக சொல்கிறது காத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இலக்கை நிர்ணயித்து தீர்மானிக்கிறது என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்னவாக போகிறீங்க, எதுக்காக நம்ம படிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை மாணவர்கள் மத்தியில் நம்ம உருவாக்கணும். இல்லை அவங்களா யோசிச்சிட்டாலும் சரி, எதுக்காக நம்ம படிக்கிறோம், நீ எதுக்காக படிக்கிற, படித்து என்ன ஆக போகிற அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவர்களுக்கான பதில் தொடர்ந்து அதுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய வகுப்புகளில் புது ஸ்கூல் போகும்போது, இது புது கிளாஸ் போகும்போது சில ஆசிரியர்கள்லாம் கேட்குறத பார்ப்போம், நீ என்னவாக போகிற, நீ என்னவாக போகிறன்னு. இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நிறைய உளவியலாளர்கள் இந்த விஷயத்தை வரவேற்கிறாங்க. ஆசிரியர்கள் கேட்கணும், பக்கத்தில் இருக்கவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் படிக்கிறோம், ஸ்கூல் போகிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு ஸ்டூடெண்ட்டோட மைண்டில் வரணும். அதுதான் டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து அவனை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க வந்து இலக்கை நிர்ணயிச்சிட்டாங்க, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அது எப்படி டிஸ்ட்ராக்ஷனை தடுக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், நாம் அவ்வளோ பெரிய கோல் வச்சுருக்கோம்ல, அப்போ நாம் இதெல்லாம் செய்யலாமா அப்படிங்கிற கொஸ்டின் அவங்களுக்குள்ள வருமா? இதில் டைம் வேஸ்ட் ஆச்சுன்னா நம்ம அந்த கோலை மிஸ் பண்ணுவோம்ல அப்படின்னு தோணுமா? இப்போ நாம் வந்து ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கடையில் என்ன வாங்க போகிறோம்னு ஒரு கோல் வச்சுருப்போம். இந்த கடையில் அரிசி வாங்க போகிறோம் அப்படின்னு ஒரு கோல் வச்சுருப்போம். ஒருவேளை கோல் இல்லாமல் பேக்கெட்டில் பைசா வச்சுக்கிட்டு நேராக கடை தெருவுக்கு நடந்து போனோம்னா என்ன நடக்கும்? நம்ம பார்க்குற பொருள்லாம் வாங்குவோம், இல்லை வாங்குறதுக்கு நினைப்போம், இல்லை பேரம் பேசிக்கிட்டு இருப்போம். கடைசியில் நம்ம வாங்க நினச்ச அரிசி கடை மூடியே போயிடுவோம், இல்லை பணம் இல்லாமல் கூட நம்ம திரும்பி வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நம்மளுக்கு வரக்கூடாதுன்னா மனசை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் நாம் எதுக்காக போகிறோமோ அந்த வேலையை முடிக்கணும். முடிச்சதுக்கப்புறம் அந்த அரிசி கடை அண்ணாச்சிக்கு அண்ணா நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து மற்ற பொருள்கள் வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம், இல்லை பேரம் பேசணும்னா பேசலாம், இல்லை விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வரலாம். இப்போ இலக்கு நிர்ணயிக்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லை. அதனால் டிஸ்ட்ராக்ஷனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், மாணவர்கள் ஏன் படிக்கிறாங்க, ஏன் படிக்கணும் அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பி அவர்களுக்கான ஒரு இலக்கை அவர்கள் நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷன் போர்டு அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணி வீட்டில் எங்கேயாவது மாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் TimeManagement. போமடாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன போமடாரோ? இருபத்தஞ்சு நிமிஷம் வேலை பண்ணுப்பா, அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறது தான் போமடாரோ ரூலு. ஸோ இந்த போமடாரோ ரூலை வந்து பசங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இருபத்தஞ்சு நிமிஷம் எழுதணும் இல்லை படிக்கணும், இல்லை நம்மளோட இலக்கை நோக்கி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இலக்கை நோக்கி நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்யணும், அஞ்சு நிமிஷம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவர்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் படிக்கிறேன்ட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் டயர்ட் ஆகிடுவாங்க, படிச்சும் இருக்க மாட்டாங்க, ஓய்வும் கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நேரத்தில் படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணுங்கிற திட்டமிடுதல் இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக செஞ்சிட்டோம்னா TimeManagement பசங்களுக்கு சாத்தியமாயிடும். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது டிஜிட்டல் தடைகளை வந்து அகற்றணும். டிஜிட்டல் தடைகளா, இதுதானப்பா பெரிய விஷயமா இருக்குது, இது எப்படி அகற்றுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எஸ், ரொம்ப கஷ்டம்தான். இன்றைக்கி இருக்கிற சூழலில் வந்து onlineclass, அப்புறம் ஆன்லைன் வீடியோ, அப்புறம் ஆன்லைன் ஃபைலில் வந்து ஏதாவது ஒரு கூகுள் ஷீட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் மாணவர்கள்லாம் வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நாம் வந்து பசங்களை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கலாம். என்ன பண்ணலாம்? நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். தேவையில்லாத சில ஆப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது நான் பேர்லாம் சொல்ல முடியாது, அந்த ஆப்புக்குள்ளே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எட்டி அப்படி ஜன்னலை பார்த்துட்டு வரணும்னு நினச்சாலே நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரத்தை சாப்பிடக்கூடிய ஆப்பெல்லாம் இருக்கும். அந்த ஆப்பெல்லாம் மொத்தமாக தூக்கிடலாம். முக்கியமான வகுப்புகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மொபைல் ஃபோனில் மட்டும். மாணவர்களுக்கு மொபைல் ஃபோனே கொடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள் இருக்கீங்களா? இதை பற்றி கண்டிப்பாக யோசிச்சாகணும். ரைட், நம்ம விஷயத்துக்கு வருவோம். மொபைல் ஃபோனில் டேட்டாவை கட் பண்ணிவிட்டு அடுத்து வீடியோ பார்க்குறதுக்கு, அதாவது ஆஃப்லைன் வீடியோ பார்க்குறதுக்கு என்ன வழிமுறை அப்படின்னு பார்க்கலாம். ஆஃப்லைனில் ஃபைலை வந்து செக் பண்ணுறதுக்கு, டாக்குமெண்ட்டை செக் பண்ணுறதுக்கு, பிடிஎஃப் செக் பண்ணுறதுக்கு, படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆன்லைனில் இருக்கும்போது என்னவாகும்னா, டேட்டா நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று நம்ம பார்க்கணும்னு தோணும், ஏதாவது ஒன்று ரியாக்ட் பண்ணணும்னு தோணும், சேட் பண்ணணும்னு தோணும். ஸோ அங்கேருந்து நம்ம வெளில வரணும்னா நெட்டே இல்லாமல், இன்டர்நெட் ஃபெசிலிட்டியே இல்லாத ஒரு சூழலில் நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த நேரம் வந்து பயன்படும். இதை நம்ம ரெண்டாவது செக்மெண்ட்டில் பார்த்தோம், டைம் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தோம் இல்லையா, அது இங்கே பயன்படும். டிஜிட்டலை வந்து நம்ம பயன்படுத்தலாம், ஆனால் அது நம்மளை லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கேருந்து தப்பிச்சு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு வெளியில் வரலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது, டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு.
நாலாவது முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறதுக்கு ஒரு நல்ல சூழல். இப்போது பள்ளிக்கூடங்களில் வகுப்பறையை சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளோ ஜன்னல் இருக்கணும், இந்த அளவுக்கு காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வீடுகளில் குழந்தைகள் படிக்கிறதுக்கு காற்றோட்டமான ஒரு நிதானமான அமைதியான ஒரு இடம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். எந்த அளவுக்கு அது அமைதியாக இருக்கணும்னா தியானம் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். தூங்குற அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, இருந்தாலும் தப்பு இல்லை. தியானம் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணக்கூடிய அளவில் ஒரு இடம் இருந்ததுன்னா அந்த இடம் படிக்கிறதுக்கு ஏற்ற இடம். தியானத்திலிருந்தே தொடங்கலாமே, தப்பில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிக்கலாம். மனசை ஒருநிலைப்படுத்திட்டு படிக்க ஆரம்பிக்கும் போது சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். அப்படிப்பட்ட ஜோன் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா அதுக்கு ஏற்பாடுகளை பண்ணுங்கள். நம்மளுடைய டைமை சாப்பிடக்கூடிய, நம்மளை படிக்க விடாமல் பண்ணக்கூடிய, நம்மளை டீமோட்டிவேட் பண்ணக்கூடிய ஆட்கள்கிட்ட இருந்து நகர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேமிலி மெம்பர்ஸ் மோட்டிவேட்டடாக இருந்து இனி இந்த லெசன் முடிஞ்சிருச்சா, ஓகே இதை அடுத்து படி, இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கியா பரவாயில்ல, அடுத்து இவ்வளோ மார்க் வாங்கலாம் தப்பு இல்லை அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கைட் பண்ணுற சூழல் இருந்தாலோ, அல்லது ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய சக நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்படி அமைஞ்சாலோ சூப்பராக இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பாக வராது. ஏன்னா எல்லாரும் ஒரே இலக்கை நோக்கி தான் போக போகிறாங்க. ஸோ அவர்களுடைய இலக்கு சீக்கிரமாக வசப்படுறதுக்கு யாராவது ஒருத்தர் ஸ்லோ டவுன் ஆகும்போது யாராவது ஒருத்தர் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க, யாராவது ஒருத்தர் டிமோட்டிவேட் ஆகும்போது யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி அந்த குழுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா நாம் போக வேண்டாம், அந்த குழுவே நம்மளை தூக்கிட்டு போய் அங்கே விட்டுட்டோம். டிஸ்ட்ராக்ஷனுங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது செக்லிஸ்ட் டெய்லி. இது என்ன செக்லிஸ்ட் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம என்ன வேலையெல்லாம் முடிச்சிருக்கோம், ஃபிசிக்ஸில் ஒரு பாடம் முடிச்சிருக்கோம், இல்லை சிவிக்ஸில் ஒரு பாடம் முடிச்சிருக்கோம், ஜாகிரஃபியில் ஒரு பாடம் முடிச்சிருக்கோம், கெமிஸ்ட்ரியில் ஒரு பாடம் முடிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் என்ன முடிச்சிங்களோ அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு Motivation கிடைக்கும். ஸோ நாளைக்கான லிஸ்ட்டை நீங்கள் பண்ணலாம். டு do list அப்படின்னு போட்டு நாளைக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், நாளைக்கு இந்த ஒன் மார்க்லாம் படிக்கணும், இல்லை டூ மார்க்லாம் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு லிஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களால் வேறு வேலைகளில் கவனத்தை செலுத்த முடியாது. கண்டிப்பாக நம்ம நேற்று சொன்னோம், இந்த வேலையெல்லாம் முடிச்சிருக்கோம், இன்றைக்கி இதை விட ஜாஸ்தியாக முடிக்கலாம், இல்லை குறைவாவது இல்லாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த பட்டியலை வந்து முடிக்கிறதுக்கு உங்கள் கவனத்தை வச்சுருப்பீங்களே தவிர உங்களை வேறு எங்கேயும் திசை திருப்புறதுக்கு யாரும் காரணமாக இருக்க மாட்டாங்க. And last but not least seventh point என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காலை மார்னிங் ரொட்டீன் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு லிஸ்ட்டு கூட போட்டுக்கிட்டா சரி. நான் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன், அஞ்சரை மணிக்குள்ளே என்னோட ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் முடிச்சிருப்பேன், அதுக்கப்புறமா ஆறரை மணிக்குள்ளே தியானம் முடிச்சிருப்பேன், ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் முடிச்சிருப்பேன், அதுக்கப்புறமா ரைட்டிங் ஒர்க்லாம் முடிச்சிருப்பேன் அப்படின்னு ஒரு ஒரு ஷெட்யூல் இருக்குல்ல. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுமோ அதை நீங்கள் நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்ததுலேருந்து ஸ்கூல் போகிறதுக்குள்ளே இல்லை காலேஜ் போகிறதுக்குள்ளே என்னெல்லாம் எழுத முடியுமோ அதை எழுதிட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு ரொட்டீன் இருந்ததுன்னா, நாம் இந்த நேரத்தில் இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அங்கேருந்து உங்களால் டிவியேட் ஆக முடியாது. என்ன பண்ணுறதே தெரியாமல் காலையில் எழுந்துட்டு பெட்டிலேருந்து எழுந்துக்கிறதுக்கே ஏழு மணி ஆகிறவங்களாம் சில பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறமா காஃபி சாப்பிட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் ஆகிறவங்களாம் இருப்பாங்க. பொறுமையாக படிக்கலாம்னு நினைக்கும் போது கொட்டாய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மார்னிங் ரொட்டீனை இந்த நேரத்தில் இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வேறு எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகிறது இல்லை. அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் அவாடா முடிச்சிட்டோம்ல, what next அப்படின்னு போவாங்க. அந்த உந்துதலில் இன்னும் நிறைய வேலைகளை முடிக்க முடியும். இன்ஃபேக்ட் காலையில் நேரத்தில் நீங்கள் நிறைய வேலை முடிச்சதா உங்கள் மூளை நம்பிடுச்சுன்னா the best டேவாக அது இருக்கும். ஏன்னா நூறு இல்லை ரெண்டாயிரம் மடங்கு வேலைகளை அன்றைக்கி செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ரெண்டாயிரம் மடங்கு வேலைகள்? ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் உங்களோட நான் கலந்து பேசுகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் என்னோட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மாணவர்கள் கட்டாயமாக டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு பயன்படுத்த வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஏழு விஷயங்கள்னால் அது இந்த விஷயமா தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா விஷயம்ன்றது இது நீங்கள் சொல்லலை அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.